வணக்கங்க. இந்த வாரம் mythili Veetu Samayalல
தக்காளி பிரியாணி. தக்காளி சாப்பாடு இல்லைங்க, தக்காளி பிரியாணி செஞ்சு பாருங்க, பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழை, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 1 பட்டை, 3 கிராம்பு, 2 பிரிஞ்சலை, 2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 12 முந்திரி, 50 ml தயிர், 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு குக்கர் வச்சுக்குங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சனையும் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சலை எல்லாம் போட்டுக்குங்க. வதக்கிக்கிங்க. அது வணங்கின பிற்பாடு வெங்காயத்தை சேர்த்தி வதக்கிக்கிங்க. பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆளுங்கிற பெல் பட்டனை அமுக்குங்க.
அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்தி வதக்குங்க. அப்படியே தக்காளியும் சேர்த்தி நல்லா வதக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிங்க. காஷ்மீர் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்தி வதக்குங்க. இப்போ புதினா தலையும் மல்லித்தலையும் சேர்த்தி வதக்குங்க. 50 ml தயிரையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. அதோட முந்திரி பருப்பையும் சேர்த்தி போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க.
தண்ணி கொதி வரும்போது 30 நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்திக்கிங்க. கடைசியாக ஒரு தாட்டி உப்பு செக் பண்ணிக்கிங்க. கொதி வந்த முற்பாடு மூடியை போட்டுக்குங்க. ஒரு விசில் வந்தோடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்குங்க. 20 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுக்குங்க. அப்புறமேட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்க. 2 டீஸ்பூன் நெய் சேர்த்தி கிளறி விடுங்க. அப்படியே மேல் டாப்பில் கிளறி விடுங்க. தக்காளி பிரியாணி ரெடி. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரைட்டாக இருந்தாலும் ராங்காக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் பார்த்துட்டு போயிடுறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.